பல்வேறு சிற்றரசுகளையும் பேரரசுகளையும் கொண்ட இலங்கை தீவு ஒரே நாடானது. இலங்கையில் இருந்த சமூகங்களின் பண்பாடு, அரசியல் என்பவற்றை ஆங்கிலேயர்கள் கவனத்தில் எடுக்கவில்லை. ஹோல்ப்ரூக், கேமரோன் ஆகிய இரண்டு ஆங்கிலேய அதிகாரிகளால் இலங்கையின் புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பு முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இலங்கை ஒரே நிர்வாக அமைப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டமைக்கு எதிராக தமிழர்களும் கண்டி சிங்களர்களும் போராட்டங்களை நடத்துகின்றனர். காலங்காலமாக சமூக பண்பாட்டு அடிப்படையில் பிரிந்து போயிருந்த பகுதிகளை தமது நிர்வாக வசதிக்காக ஆங்கிலேயர்கள் ஒரே நாடாக மாற்றுகின்றனர். ஆனால் இலங்கையில் இருவேறு இனப்பகுதிகள் இருந்தது என்பது ஆங்கிலேயர்களுக்கு தெரிந்தே இருந்தது. ஆங்கிலேய அதிகாரிகள் இலங்கையில் இருவேறு இனங்கள் வாழும் நிலப்பகுதிகள் இருக்கின்றன என்று பிரிட்டிஷ் நிர்வாகத்திற்கு அறிவிக்கின்றனர். ஆனாலும் பிரிட்டிஷ் அரசு தமது நிர்வாக வசதியை மட்டுமே கருத்தில் கொண்டு இலங்கையை ஒரே நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வருகின்றது. இலங்கையில் பெருந்தோட்டத்துறையை ஆங்கிலேய அரசு அறிமுகம் செய்கிறது. தேயிலை, ரப்பர், கருவா தோட்டங்களை உருவாக்குவதற்கு இலங்கையில் இருக்கும் தொழிலாளர்கள் மட்டும் போதாது என்று உணர்ந்த ஆங்கிலேய அரசு தமிழகத்தில் இருந்து அடிமை தொழிலாளர்களை கொண்டு வருவதற்கு முடிவு செய்கின்றது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இருந்து ஏழைகளும் அடக்கப்பட்ட சாதியினரும் ஆங்கிலேயரால் பிடிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களுக்குள் அடைக்கப்படுகின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சி புரிந்த பல்வேறு நாடுகளுக்கும் இவர்களை அழைத்துச் செல்ல ஆங்கிலேய அரசு முடிவு செய்கின்றது. ஒவ்வொரு நாட்டின் கப்பல் வரும்போதும் முகாம்களில் அடைக்கப்பட்டிருந்த இந்த மக்கள் கப்பல்களில் ஏற்றப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கும் கொண்டு செல்லப்படுகின்றனர். தமிழகத்தில் இருந்து கப்பலேற்றப்பட்ட அடிமை தொழிலாளர்களை ஏற்றிக்கொண்டு இலங்கைக்கும் கப்பல் வருகின்றது. இவர்கள் இலங்கையின் மத்திய மலைநாட்டில் குடியேற்றப்படுகின்றனர். ஏற்கனவே இலங்கையில் வசித்து வந்த சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் ஆகியோரோடு புதிய இனக்குழுவாக இந்திய வம்சாவளியினர் சேர்ந்து கொள்கின்றனர். இந்த அடிமை தொழிலாளர்களை கொண்டு இலங்கையை வளப்படுத்தும் வேலையை ஆங்கிலேய அரசு செய்கின்றது. புதிய ரயில் பாதைகள் போடப்படுகின்றன. பெருந்தோட்ட தொழில் வளர்ச்சி பெறுகின்றது.
இந்த நிலையில் ஆங்கிலேய அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அதே நேரம் சிங்களவர் மத்தியில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எழுந்த எழுச்சியை பௌத்த சிங்கள எழுச்சியாக மாற்றுவதற்கு சிங்கள தலைவர்கள் முயல்கின்றனர். கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்களை சிங்கள பௌத்த பத்திரிகைகள் வெளியிடுகின்றன. ஒரு மதநெறியாக மட்டும் இருந்த பௌத்தம் சிங்கள பௌத்த அரசியலாக உருமாற்றம் பெறுகின்றது. கடும் சிங்கள தேசியவாதியான அனகாரிக தர்மபால தலைமையில் பௌத்த சிங்கள என்ற கோஷத்தோடு சிங்களவர்கள் அணிதிரட்டப்படுகின்றனர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழர்கள் போராடிக் கொண்டிருந்த நேரத்தில் ஆங்கிலேய நிர்வாகத்துக்கு எதிரான போராட்டத்தை கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு எதிரான போராட்டமாக அனகாரிக தர்மபால மாற்றுகிறார். இலங்கையில் உருவான விடுதலை எழுச்சியை அனகாரிக தர்மபால பௌத்த சிங்கள தேசிய எழுச்சியாக உருமாற்றம் செய்கின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டில் இலங்கையின் அரசியலமைப்பு மாற்றம் செய்யப்படுகின்றது. இதன்படி இலங்கையின் சட்ட நிர்ணய சபையில் தமிழர்களும் சிங்களர்களும் சம அளவிலான பிரதிநிதிகளை கொண்டிருக்கின்றனர். இதே நேரத்தில் மேலோங்கி வந்த பௌத்த சிங்கள தேசியவாதம் காரணமாக கிறிஸ்தவர்கள் மீதும் முஸ்லிம்கள் மீதும் சிறிய சிறிய தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. ஆங்கிலேயரின் ஆட்சியில் பலம் கொண்டவர்களாகவும் கல்வி வளம் பெற்றவர்களாகவும் இருந்த தமிழ்த் தலைவர்களை அரவணைத்துக் கொண்ட சிங்கள தலைவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து இலங்கையில் முதல் இனக்கலவரம் வெடிக்கின்றது. இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் மீது பௌத்த சிங்கள தேசியவாதிகள் தாக்குதல் நடத்துகின்றனர். இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்படுகின்றனர். பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகின்றனர். மூன்று நாட்கள் வன்முறை தொடர்கின்றது. சிங்களவர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இஸ்லாமியர்கள் காட்டுக்குள் சென்று மறைந்து கொள்கின்றனர். ஆங்கிலேய அரசினால் இராணுவ சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. ஏராளமான சிங்களவாத தேசிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றனர். சிங்கள தேசியவாதம் எழுச்சி கொண்டது மிக தெளிவாக உணரப்பட்டது. ஆனால் சிங்களவர்களின் இனவாதத்தை புரிந்து கொள்ளாத தமிழ்த் தலைவர்கள் இஸ்லாமியர்களுக்கு பரிந்து பேசவில்லை. தமிழர் தலைவரான ராமநாதன் பிரிட்டன் செல்கின்றார். கைது செய்யப்பட்ட சிங்கள தேசியவாத தலைவர்களை விடுதலை செய்யுமாறு ஆங்கிலேய அரசிடம் வாதாடுகின்றார். வெற்றியோடு கொழும்பு திரும்புகின்றார்.
கொழும்பு துறைமுகத்தில் பொன்னம்பலம் ராமநாதனுக்கு சிங்களத் தலைவர்களால் மகத்தான வரவேற்பு வழங்கப்படுகிறது. ராமநாதனை தேரில் ஏற்றிய சிங்களத் தலைவர்கள் கொழும்பு வீதிகளெங்கும் அழைத்து வருகின்றனர். சிங்களவர்களோடு அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற அசையாத நம்பிக்கையும் அதிகாரத்தின் மீதான கனவும் இலங்கையர் என்ற எண்ணமும் தமிழ்த் தலைவர்களை சூழ்ந்திருக்கின்றது. இஸ்லாமியர்களுக்கு விழுந்த அடி தமிழர்களுக்கும் விழும் என்பதை கொழும்பு மேல்தட்டு வர்க்க தமிழ்த் தலைவர்கள் உணர்ந்து கொள்ள தவறுகின்றனர்.